சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவன் மரணம், கைதான மாணவர்களுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. சட்டத்தை மீறி சர்ச்சையில் சிக்கிக்கொண்ட பிரதமர் ஹரிணி அமரசூரிய. மேர்வின் சில்வா உள்ளிட்ட மூவருக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. யாழ்ப்பாணத்தில் தேர்தல் கடமையில் இருந்த காவல்துறை அதிகாரி திடீர் மரணம். வடக்கில் இராணுவத்தால் மீட்கப்பட்ட தங்கம் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. வடக்கு கிழக்கில் அனுரவின் புகைப்படத்துடனான சுவரொட்டியினால் பெரும் குழப்பம். சாமர சம்பத் தசாநாயக்கவுக்கு தொடர்ந்தும் விளக்கமறியல். உரமானியம் குறித்து விவசாயிகள் வெளியிட்டுள்ள தகவல். வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள முக்கிய அறிவித்தல். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் சிறையில் அடைக்கப்பட்ட நாற்பத்தாறு வேட்பாளர்கள். சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவன் உயிரிழந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட குறித்த பல்கலைக்கழக மாணவர்கள் நான்கு பேரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. குறித்த நான்கு மாணவர்களும் நேற்று இரவு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டு பலாங்கொடை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடத்தில் மூன்றாம் வருடத்தில் கல்வி கற்கும் மகரகம, எம்லிப்பிட்டிய வாரியபுல மற்றும் கபராதுவ ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த மாணவர்கள் இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பொறியியல் பீடத்தின் இரண்டாம் வருட மாணவரான சரித் தில்ஷான் கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தவறான முடிவெடுத்து உயிரிழந்தார். மன அழுத்தம் காரணமாக தவறான முடிவெடுத்ததாக அவர் கடிதம் எழுதியதாலும் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற பகடிவதையை தாங்க முடியாமல் அவர் தற்கொலை செய்து கொண்டதாக உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் குற்றம் சாட்டினர். இந்த சூழலில் இந்த விவகாரம் குறித்து முழுமையான விசாரணை நடத்த உயர்கல்வி அமைச்சு ஒரு விசாரணை குழுவை நியமித்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து விசாரிக்க சப்ரகமுவ பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சுனில் சாந்தபால் மூன்று பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த பின்னணியில் சரித்துடன் பகடிவதைக்குள்ளானதாக கூறப்படும் இருபது மாணவர்களிடமிருந்து சமநலவே காவல்துறையினர் அண்மையில் வாக்குமூலம் பதிவு செய்தனர். பகடிவதை சம்பவம் தொடர்பான விசாரணை பதில் காவல்துறை அதிபரின் உத்தரவின்படி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அந்த விசாரணைக்கமைய சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் மூன்றாம் வருட மாணவர்கள் நான்கு பேரை குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று இரவு கைது செய்தது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட நான்கு மாணவர்களும் பலாங்கொடை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய தேர்தல் சட்டங்களை மீறியதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டை விசாரிக்குமாறு பெப்ரல் தேர்தல் கண்காணிப்பு அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. குறித்த கோரிக்கை தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் எல் ரத்நாயக்கவுக்கு பெப்ரல் அமைப்பு எழுதியுள்ள கடிதத்தில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய மே மூன்றாம் தேதி முதல் அமைதியான காலத்துக்கு பிறகும் தனது ஆதரவாளர்களை பிரச்சாரத்தில் ஈடுபட ஊக்குவிப்பதாக கருதக்கூடிய ஒரு கருத்தை வெளியிட்டிருப்பதை நாங்கள் கண்காணித்துள்ளோம். பிரதமரின் கருத்து அவரின் ஆதரவாளர்கள் தேர்தல் சட்டத்தை மீற ஊக்குவிக்கும் செயலாகும். அதே நேரத்தில் அவர் சட்டத்தை புறக்கணித்துள்ளார் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா உள்ளிட்ட மூவரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த மூவரையும் மே பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மகர நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. கிரிபத்கொடை பகுதியில் அரசாங்கத்துக்கு சொந்தமான காணியை போலி ஆவணங்களை தயாரித்து தனியாருக்கு விற்பனை செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை இந்த வழக்கோடு தொடர்புடைய முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர மற்றும் மெல்ராய் பெரேரோ ஆகியோருக்கும் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. அதன்படி மகர நீதவான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அடுத்த விசாரணையின் போது இருவரையும் கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு அறிவுறுத்தியுள்ளார். அரசுக்கு சொந்தமான காணியொன்றை போலி ஆவணங்களை தயாரித்து விற்பனை செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் மேவின் சில்வா கடந்த மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் தேர்தல் கடமையில் ஈடுபட்ட காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ் வடமராட்சி நெல்லியடி காவல் நிலையத்தில் தேர்தல் கடமையில் இருந்த காவல்துறை உத்தியோகத்தர் நேற்று இவ்வாறு உயிரிழந்தார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் அஜித் குமார் ஜெயசுந்தர என்ற காவல்துறை உத்தியோகத்தர் யாழ் நெல்லியடி காவல் நிலையத்தில் கடமையில் ஈடுபட்டார். தேர்தல் கடமையில் இருந்தபோது மயக்கமடைந்த நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது அவர் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். தற்பொழுது ராணுவ புலனாய்வு சபையின் பொறுப்பில் உள்ள தங்க நகைகள் உள்ளிட்ட பொருட்களை தேசிய இரத்தினக்கல் ஆபரண அதிகார சபைக்கு அனுப்பி ஆய்வு செய்த அறிக்கையை அளிக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சார்பில் பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் ஜுகர்ஜி கேரத் விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த பின் கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்குமாலி இந்த உத்தரவை பிறப்பித்தார். பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் முன்வைத்த சமர்ப்பணங்களை கருத்தில் கொண்ட நீதவான் இந்த விசாரணைகளுக்கு கோரப்பட்ட பல்வேறு உத்தரவுகளையும் பிறப்பித்தார். வடக்கில் உள்நாட்டு யுத்தத்தில் ராணுவத்தால் மீட்கப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் குறித்து விசாரணைகளை தொடங்கியுள்ளதாக கொழும்பு தலைமை நீதிபதியிடம் சி ஐ டி தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் இறுதி காலகட்டத்தில் புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த பொதுமக்களுக்கு சொந்தமான தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் இலங்கை ராணுவத்தால் கைப்பற்றப்பட்டது. இந்த நகைகள் கடந்த பதினாறு வருடமாக ராணுவத்தின் வசம் இருந்து வந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கு பகுதிகளில் பௌத்த பிக்கு ஒருவரிடம் ஜனாதிபதி AnuraKumara Dissanayake ஆசி பெறும் வகையிலான சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளமை பெரும் பேசுபொருளாய் மாறியுள்ளது. குறித்த சுவரொட்டியில் பௌத்த சாசனத்தை பாதுகாத்தலும் பேணி வளர்த்தலும் அரசின் கடமையாக இருத்தலும் வேண்டும் என்ற வாசகம் எழுதப்பட்டுள்ளது. இதேவேளை என்பிபி ஆதரவை அணி என்கின்ற உரிமத்துடன் இந்த சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளமையை காணக்கூடிகிறது. அத்துடன் தென்மராட்சி பகுதிகளின் கிராமங்கள் தோறும் குறித்த சந்தேகத்துக்கிடமான சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நாளை இடம்பெறவுள்ள நிலையில் இனம் தெரியாத நபர்களால் இந்த சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளமை மக்கள் மத்தியில் பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. புதிய ஜனநாயக முன்னணியின் பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமரசம்ப தசாநாயக்கவை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட அவரை மே மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. பதுளை நீதவான் நீதிமன்றில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
மானிய விலையில் உரம் வழங்கப்படாமையினால் அதிக விலைக்கு உரத்தை கொள்வனவு செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். தற்போது சிறுபோக நெற்செய்கைக்காக பதினையாயிரம் மெட்ரிக் டன் உரம் தேவைப்படுவதாக விவசாய அமைப்புகள் தெரிவிக்கின்றன. குறித்த உரத்தொகை ஒரு மாதத்துக்கு முன்பாக வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என அந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. இவ்வாறு உரிய காலப்பகுதிக்குள் உரம் வழங்கப்படாமையால் எதிர்பார்த்த அளவு விளைச்சலை பெற முடியாதென்றும் விவசாய அமைப்புகள் குறிப்பிட்டுள்ளன. மேலும் சிறுபோகத்துக்கான விளைச்சல் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அரசாங்கத்தினால் வழங்கப்படும் உரமானியம் இதுவரை தங்களுக்கு கிடைக்கவில்லை என்றும் விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சப்ரகமுவ, மத்திய, ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்திலும் புத்தளம், மன்னார், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் நாற்பத்தாறு வேட்பாளர்கள் இன்று வரை கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். கடந்த மாதம் மூன்றாம் தேதி முதல் இன்று காலை ஆறு மணி வரை பெறப்பட்ட புகார்கள் தொடர்பில் தேர்தல்கள் சட்டங்களை மீறிய நூற்றி தொன்னூற்றி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த புகார்களின் அடிப்படையில் நாற்பத்தி நான்கு வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மேலும் இன்று காலை ஆறு மணியுடன் கூடிய கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மூன்று வேட்பாளர்கள் மற்றும் ஒன்பது ஆதரவாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.